வணக்கம் நண்பர்களே. இப்போ கூடல் புதூரில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வீடுகள், இந்த வீட்டில் வந்து வேலைகள் கொஞ்சம் பாக்கி இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கிரானைட் வரும், அதுக்காக தான் இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. அது முடிச்சிருவாங்க, அந்த வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. ஒரு சில வேலைகள் பாக்கி இருக்குது. இருந்தாலும் நம்ம வீடியோ பார்த்துருவோம். வாங்க இந்த வீட்டை பார்ப்போம். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடு. ஒரு சென்ட்டு ஒரு அறநூறு சதுரடி இருக்கக்கூடிய வீடுங்க. டபுள் பெட்ரூமு, வீடு கட்டுமானம், பில்டப் ஏரியா. இந்த வீடு வந்து ஒரு முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க. வாங்க வீட்டை பார்த்துருவோம். நல்லா ஹைட்டாக ஏற்றிருக்காங்க. வீடு கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும், ஏன்னா இன்னும் ஃபினிஷ் ஆகலை. டோரெல்லாம் பாருங்கள், தேக்கில் நல்லா பாலிஷ் போட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஹால் ஒரு நூற்றி நாற்பது சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க. நல்லா பெரிய ஹாலு. டூ இன் ஒன் பர்பஸில் அட்டாச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லெட்டின் அண்ட் பாத்ரூமு இல்லை ஜென்ரலாக ஜென்ரலாக முன்னாடி இருந்தும் திறந்து போய்க்கலாம். அதை உள் கூட பூட்டிக்கலாம். இங்கிட்டு வந்து இந்த பெட்ரூம்லேருந்து உள்ளேயும் பூட்டிக்கலாம். பாருங்கள், கபோர்டு ஒர்க்லாம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குது. இங்கிட்டு உள்ளே அந்த வெளி வெளியில் ஜென்ரலாக எல்லோரும் வர்ற இந்த இதை வந்து இப்படி பூட்டிக்கலாங்க. நம்ம உள்ளே இருந்து பூட்டினா வெளியில இருந்து திறக்க முடியாது. அட்டாச்சாக யூஸ் பண்ணிக்கலாம் டாய்லெட்டை. அந்த மாதிரி ஒரு பர்பஸில் இதை பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு டிவி கபோர்டெலாம் பாருங்கள், நல்லா நேர்த்தியாக அழகாக இருக்குது. கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் நல்லா போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் தான். மேலே எல்லாம் கபோர்டு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க வீடு பாருங்கள். இப்போ மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். சுற்றி வர வீடுகள் பாருங்கள், நல்லாயிருக்கு. வடக்கு பார்த்த வீடு இந்த மாதிரி வந்துடுதுங்க. ஒரு எண்பது சதுரடி பெட்ரூமு, ஒரு அட்டாச்சு லெட்ரின் பாத்ரூம் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. மேலே மச்செல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல் இருக்குது. வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.